இந்த அரக்கன் ரத்தத்துலேருந்து ஒவ்வொரு சொட்டுலையும் ஒவ்வொரு அரக்கன் உண்டாவான். கிட்டத்தட்ட 1000 சொட்டு ரத்தம் இந்த பூமியில் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 1000 அரக்கங்கள் உருவாகுவாங்க. இந்த அரக்கனை எப்படி காளி சம்பவம் செஞ்சான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அரக்கனோட பேர் வந்து ரத்த பீஜன். அரக்கன் என்ன பண்ணுறான்னா கிட்டத்தட்ட 5 லட்சம் வருஷங்கள் தவம் இருந்து பிரம்மா கிட்ட ஒரு வரத்தை வாங்குறாங்க. அந்த வரம் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான வரமும் ரொம்பவே பயங்கரமான வரமும் இருந்தது. அது வதம் செய்யும் போது அந்த ரத்தம் பூமியில் படும்போது ஒவ்வொரு சொட்டு பூமியில் படும்போது அதுலேருந்து ஒவ்வொரு அரக்கன் என்ன மாதிரி இருக்கிற அரக்கன் வெளியே வருவான்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான வரத்தை வாங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பயங்கரமான வரத்தை வாங்கிட்டு சும்மாவா இருப்பான். தேவர்களையும் முனிவர்களையும் வழக்கம் போல டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறான். கிட்டத்தட்ட பல பேத்துக்கிட்ட போர் பண்ணி எல்லாத்தையுமே தனக்கு அடிமையாக்கிட்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்திரனை பார்க்குறான். ஸோ இந்திரன் கூட நம்ம ஒரு போர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரனை சவாலுக்கு கூப்பிட்றான். ஸோ அந்த சவாலுக்கு இந்திரன் வரல, வலுக்கட்டாயமாக போருக்கு போயிட்டு இந்திரன் கீழே இருக்கிற எல்லா தேவர்களையும் எல்லா முனிவர்களையுமே சம்பவம் பண்ண ஆரம்பிக்கிறான். இதில் பார்த்தீங்கன்னா மூவுலகமும் அதிர்ந்து போயிடுது. மூவுலகத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே இந்த ரத்த பீஜன் வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறான், சம்பவம் பண்ணிக்கிறான். இந்திரனும் முனிவர்களும் தேவர்களும் போயிட்டு தவம் இருக்கிறாங்க. யாரும் நோக்கினா அந்த துர்கையை நோக்கி தவம் இருக்கிறாங்க. துர்கையை வந்து இவங்களுக்கு காட்சி தராங்க. காட்சி தந்துட்டு சரி ஓகே நான் இந்த அரக்கனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கன் கூட ஒரு பயங்கரமான சண்டையில் ஈடுபடுறாங்க. அந்த சண்டையில் என்ன நடக்குதுன்னா துர்கை வந்து அந்த அரக்கனோட தலையை வெட்டிடுறாங்க. தலையை வெட்டும் போது அவரோட தலையிலேருந்து அந்த ரத்தங்களை வரும் பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்துலேருந்து ஒவ்வொரு சொட்டு ரத்தத்துலேருந்து பூமியில் படும்போது ஒவ்வொரு அரக்கன் வர ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு துர்காதேவி ஆகா இப்போ தான் நம்ம சம்பவம் பண்ணோம், என்ன இத்தனை அரக்கங்கள் வரணும்னு சொல்லிட்டு குழம்பி போய்க்கிறாங்க. அப்போ தான் பிரம்மா வந்து துர்காதேவி முன்னாடி தோன்றி ஸோ இந்த அரக்கனோட ஃபுல் வரத்தை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. சரி ஓகே இதுக்கெல்லாம் ஒரே ஒருத்தர் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காளி தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ இந்திரன் துர்கை இவங்கெல்லாம் சேர்ந்து காளியை நோக்கி தவம் இருக்கிறாங்க. அந்த தவத்து மூலியமா பார்வதி அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ பார்வதி கிட்ட அந்த துர்கை தேவி கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த ரத்த பீஜனை நீங்கள் மட்டும் தான் அழிக்க முடியும், அவங்களோட ஒட்டுமொத்த ரத்தத்தையும் நீங்கள் குடிச்சா மட்டும் தான் இந்த ரத்த பீஜன் இறப்பான். ஸோ அதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட துர்கை தேவி கேட்குறாங்க. சரி ஓகே வா சண்டைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி காளியாக மாறி அந்த ரத்த பீஜன் கூட சண்டைக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா துர்கை வந்து அந்த ரத்த பீஜனை பயங்கரமாக வெட்டுறாங்க, கொல்றாங்க. அப்போ அந்த ரத்தங்களாம் வெளில வரும் பார்த்தீங்களா. அப்போ அந்த ரத்தத்தை எல்லாத்தையுமே காளி ஒரு சொட்டு விடாமல் எல்லாத்தையுமே குளிச்சிடுறாங்க. ஸோ குடிச்ச பிறகு அந்த அரக்கனும் இறந்து போயிடறான். இருந்தாலும் அந்த இடத்துல காளி தேவி ஒரு உக்கரத்தோடயே இருக்கிறாங்க. அந்த இந்திரனும் துர்கையும் போயிட்டு சிவன் கிட்ட முறையிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி காளி ஒரு பயங்கரமான உக்கரத்தில் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்து இந்த உலகத்தை காப்பாற்றணும், உலகம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சிவன் என்ன பண்ணுறாங்கன்னா பார்வதி தேவி இருக்கிற இடத்துக்கு போறாங்க. பார்வதி தேவி அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டு இருக்கும்போது அந்த கால் அடியில் போய் சிவன் கீழே விழுந்தாரு. விழுந்த உடனே பார்வதி சிவனை மிதிச்சிடறாங்க. ஸோ சிவனை மிதிச்சிட்டுமே அப்படின்னு ஒரு பயத்திலேயே ஒரு சோகத்திலேயே தன்னோட பழைய நிலைமைக்கு மாறிடுறாங்க. சிவன் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. தெரியும் உங்ககிட்ட நான் தெரியாமல் உங்களை மிதிச்சிட்டேன், காலால் மிதிச்சிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதே சமயத்தில் வந்து காளி பார்வதியாக மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டோரி க்ளோஸ்ட்.